Welcome to studio news. தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் முக்கியமான ஒரு தேர்தல்ன்றதுனால எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா வியூகம் வகுக்கிறதுக்கு ஆலோசனையாளரெல்லாம் நியமித்து வச்சுருக்காரு பிரசாந்த் கிஷோர். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆதவ் அர்ஜுன் பார்த்திங்கன்னா விசிகாலேருந்து அதிமுகவில் இணைய போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் சும்மா இருக்காருன்னு கேட்டிங்கன்னா இல்லை. எப்படா ஓபிஎஸ்ஸை வந்து டெல்லி அழைக்குன்ற மாதிரி ஓபிஎஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. டிடி தினகர் ரீசெண்டாக போயிட்டு வந்தார். ஒரு காட்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு விஐபியில் ஒரு முக்கியமான டெல்லி நபரை வந்து பேசிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. பேசிட்டு வந்துட்டு ஒரு பச்சைக்கொடி அவருக்கு சிக்னல் கிடச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதாவது அதிமுக கூட்டணி வந்துருன்ற மாதிரி பார்த்திங்கன்னா டிடி தினகரனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அதன் பிறகு தான் பார்த்திங்கன்னா அந்த மீட்டிங் அப்புறம் தான் பார்த்திங்கன்னா அந்த ரைட்லாம் நடந்துச்சு. ஓபிஎஸ் ஆதரவு வைத்தியங்க வீட்டில் இருக்க ரைடு பண்ணாங்க, முடக்குனாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா இன்னும் முடக்கம் பண்ணலை. ஸோ அது மார்ச் மாதம் அப்புறம் பார்த்திங்கன்னா தீவிரமாக நடக்குன்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சீனியர்கிட்ட சொல்லியிருக்கானா, முடக்குனா முடக்கிட்டு போகிறாங்க, மிஞ்சி போனால் 6 மாதம் உள்ளே வைப்பாங்களா அந்த மாதிரி வந்து வீராப்பாக பேசியிருக்காராம். 6 மாதம் உள்ளே போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போகிறாங்க கேட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி சவால்லாம் விட்டுருக்காருன்ற மாதிரி பேச்சுக்கள் வெளியே வந்துட்டுருக்கு. பட் இது நடக்குமா கேட்டிங்கன்னா நடக்காது. எடப்பாடி பழனிசாமி ஒரு கால் வலிக்கு பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத தயங்கினார். 6 மாதம் கண்டிப்பாக கட்சியை பார்த்தீங்கன்னா மற்றவங்க கைப்பற்றிடுவாங்கன்ற பயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது டெல்லி அந்த நடவடிக்கை எடுத்துருவாங்கன்ற பயத்திலே பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆயிடுவார். காம்ப்ரமைஸாக போகிறது தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால் எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு துளி கூட இல்லைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.